அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குணங்கள் எது பெஸ்ட்டான குவாலிட்டி? இப்போது சிம்மம் அப்படின்னாலே ஒரு அதிகாரமான ஒரு ஒரு கேரக்டர். தைரியம் தைரியம் வீரியம், கோபம், ஆற்றல், ஒரு விஷயம் வந்து எப்பயுமே கட்டளையிடக்கூடியவர்கள் அப்படின்னா சிம்மம். நான் சொல்கிறேன் நீ கேளு, நான் இதை சொன்னால் நீ அதை செய் அப்படிங்கிற எண்ணங்கள் சிம்மத்துக்கு உண்டு. அதனால தான் இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அரசியலில் பெரிய தலைவர்கள் வராங்க. இது வந்து சிம்மத்தோடைய ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்து ஒரு அரசு அதிகாரிகளாக இந்த சிம்மத்தை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே சரியான கட்டளையிடுவாங்க, சரியான திட்டமிடுவாங்க, அந்த பிளானை எக்ஸாக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க, அதோடைய பெயர் புகழை அச்சீவ் பண்ணுவாங்க. இதுவும் சிம்மத்துக்கு உண்டு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போது முழுவதும் பாருங்கள். இப்போது சிம்மத்தில் வந்து ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா நேராக பேசக்கூடியவங்க. இந்த பின்னாடி பேசுறது, சுற்றி வளைச்சி பேசுறது இதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட், பாயிண்ட்னா பாயிண்ட்டு, இதுதானா இதுதான். ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு செய்ய மாட்டாங்க. அதை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதை நிறுத்துறது கிடையாது. தைரியமானவங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படுறதே கிடையாது. எதை நினச்சும் அவங்க ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. துணிவு வந்து ரொம்ப ஜாஸ்தி. அடுத்து சிம்மத்தில் வேற என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் லைஃப்பில் ஒரு பிளான் பண்ணிட்டாங்கன்னா இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த அறிவாற்றல் வந்துடுது. அவங்களுடைய அறிவு வந்து ஒரு விஷயத்தை எப்படி டீல் பண்ணுறது, அது எப்படி முடிக்கிறது, யாரை வச்சு அந்த காரியத்தை கரெக்டாக கச்சிதமாக முடிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்க்கமான எண்ணங்களுடையவங்க இந்த சிம்மத்தில் இருக்குது. சிம்மம் அப்படின்னா ஒரு தெளிவு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் இருக்குது. சூரியனோட ஆதிக்கம், அப்போது எப்பயுமே ஒரு பிரைட்டாக தான் இருப்பாங்க. ஒரு கூட்டத்தில் ஒரு நூறு பேர் இருக்காங்க, ஐம்பது பேர் இருக்காங்கன்னா ஒரு கூட்டத்தில் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். நீங்கள் எந்த தொழில் வேணால் எடுத்துக்கோங்க, சிம்மத்தில் சேர்ந்தவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலுமே, நீங்கள் அரசியல்வாதியாக இருந்துக்கோங்க, அரசு அதிகாரிகளாக இருங்க, பெரிய பெரிய தனியார் நிறுவனங்களில் கூட பார்த்தோம்னா இப்போது எம்டி, ஜென்ரல் மேனேஜர் டாப் பொசிஷனில் இருப்பாங்க. சிம்மம் எப்போது திருப்தியாக இருக்காங்கன்னா, தனக்கு கீழே கட்டளை இட வேண்டிய இடத்துல நான் இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்றவங்க சிம்மம். இதுவே சிம்மத்தில் பெண்களும் இருக்காங்கன்னா அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் அடிப்படையில் ஆழ் மனசில் அந்த எண்ணம் இருக்குது. இப்போது ஃபேமிலிக்குள்ளே ஒரு அப்பா அம்மா குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு சின்ன குழந்தையா இருக்கிற வரைக்கும் ரொம்பவே பணிவாக அப்படியே பிரியமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அறிவை அவங்க எட்டிட்டாங்கன்னா இவங்க பெற்றோர்களுக்கே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க, அறிவுரை கொடுப்பாங்க. இப்படி பண்ணால் இது நல்லாயிருக்கும், நீங்கள் ஏன் இப்படியே பண்ணிகிட்ருக்கீங்க, கொஞ்சம் மாற்றி பண்ணுங்க அப்படிங்கிற ஆலோசனை தரக்கூடியவர்கள் சிம்மத்தில் இருக்காங்க. சிம்மத்துக்கு நண்பர்கள் எப்படி இருக்காங்க? நூறு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தரை தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஏன் ஒருத்தரை தான் செலக்ட் பண்ணுறாங்க? முதல்ல தனக்கு சமமாக இருக்கணும், அறிவில் தனக்கு சமமான அதிகாரத்தில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா தனக்கு சமமான திறமையில் இருக்கணும், படிச்சிருக்கணும், பண்பாக இருக்கணும். அதனால தான் இவங்க எப்பயுமே ஈக்குவலாக இருக்கா, எல்லாம் சமமாக இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க சிம்மம். ஏன்னா ராஜா சிம்மம்னா கிங்கு. ஒரு கிங் எப்படி இருப்பார்? இன்னொரு அரசனிடம் தான் பேசுவார், அரசனிடம் தான் பழகுவார். அது மாதிரி சிம்மத்தில் பிறந்தவங்க நூறு பேர்கிட்ட பேசி பழகினாலுமே கூட ஆழ் மனசில் யாராவது ஒருத்தவரை தான் தன்னுடைய நண்பனாக, அதுக்கு நிறைய குவாலிட்டி இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பழகக்கூடியவங்க சிம்மம். சிம்மத்தில் பெண்கள் இருக்காங்க, இவங்களும் இப்படி தானா அப்படின்னா ஆமாம், அவங்களும் அப்படி தான். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துப்போமே, சிம்மத்தில் ஒரு ஆண் வந்து பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஃபேமிலி லைஃப், நான் சொல்கிறத நீ கேட்டு நடந்தால் நம்ம குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக போகும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள் சிம்மராசிக்காரங்க. அதை விட இன்னும் முக்கியமாக சிம்மத்தில் ஆண் பிறந்துட்டாங்கன்னா தன்னுடைய மனைவியை வந்து பெருமைப்படுத்தி காட்டக்கூடிய எண்ணம் உடையவங்க. ஏன்னா என்னுடைய மனைவி ரொம்ப படித்தவங்க, அவங்களுடைய பரம்பரை இப்படிப்பட்ட பரம்பரை, அவங்களுடைய திறமை இப்படிப்பட்ட திறமை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க வெளிக்காட்டுறாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க அதிகம் காட்டுறதே இல்லை. அதே மாதிரி சிம்மத்தில் ஒரு பெண் அப்படின்னு எடுக்கும் பொழுது இவங்க வந்து கணவன் இடத்துல வந்து சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுக்கிறேங்க, நீங்கள் சொல்கிறபடியே நான் செய்கிறேங்க அப்படின்னு சொல்கிற பழக்கமே கிடையாது. இப்போது ஒரு அதிகாரம் அது வந்து நேச்சராகவே அவங்களுக்கு வந்துடுது. கணவருக்கு அடங்கி செல்லக்கூடிய குணம் வந்து சிம்மராசி பெண்களுக்கு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள எப்படி டீல் பண்ணலாம். இப்போ சிம்மத்தில் ஒரு பெண் இருக்காங்க, திருமணம் ஆயிடுச்சு, நீங்கள் ஒரு சாந்தமான ராசி அப்படின்னா அவங்கள புகழ்ந்து பேசியே தான் நீங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும். நீ பண்ணுறதெல்லாம் சூப்பர், சமையல் சூப்பர், உன்னுடைய ஒர்க் சூப்பர், நீ நல்லா சம்பாதிக்கிற, சூப்பராக ட்ரெஸ் பண்ணுற, டேலண்ட்டாக இருக்க, உன்னை பார்த்தாலே ஒரு பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த பாசிட்டிவ்லேயே லைஃப்பை நடத்தலாமே தவிர அவங்கள குறை சொன்னாலோ சுட்டி காட்டினாலோ சர்ருன்னு கோவம் வந்துடும். அப்போது சிம்மத்துடைய மைனஸ் எங்கே இருக்குன்னா, உடனே ஒரு சின்ன குறுகிய காலத்தில் ஷார்ட் டைமில் குவிக்காக கோவத்தை வந்து அவங்க ரியாக்ட் பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு எதிரில் யார் இருக்கா, என்ன ஏது அதெல்லாம் யோசிக்க தெரியாது, வேகத்தோடு வந்து அதை பிரதிபலிக்கிறது. இதெல்லாம் சிம்மத்துக்கு உண்டு. ஸோ சிம்மம் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு அதிகாரப்பூர்வம் கொண்டவர்கள், புகழை விரும்பக்கூடியவங்க, செல்வத்தை விரும்பக்கூடியவங்க, பணம் சம்பாதிக்கிறதுல எப்பயுமே ஒரு ஆர்வம் இருக்குது. அதே நேரத்தில் சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு, எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும், எனக்குன்னு ஒரு இடம் வேணும், எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், நான் நல்ல செயலை செய்கிறேன், புகழ் வேணும், பத்து பேர்னா அந்த பத்து பேரில் நீ என்ன தான் முதல்ல ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சிம்மம். குறைஞ்சபட்சம் அவங்கள அவமானப்படுத்திடக்கூடாது.
அப்படி அவமானப்படுத்தினா தாங்க மாட்டாங்க. அதே மாதிரி பொய் பேசுறது, புறம் பேசுறது, மாயாஜால வித்தை காமிக்கிறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இதுவும் சிம்மராசிக்கு உண்டு. அப்புறம் எப்பயுமே தன்னுடைய பாரம்பரியம், தன் நாட்டோட கலாச்சாரம், தன்னுடைய குடும்ப வழக்கங்கள், குலதெய்வ கலாச்சாரங்கள், இது எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போது இந்த சிஸ்டம்னா இந்த சிஸ்டம் தான், இந்த ரூல்ஸ்னால் இந்த ரூல்ஸ் தான், இந்த ரூல்ஸை மதிக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களும் அந்த ரூல்ஸுக்கு உண்டான எல்லா வேலையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிப்பாங்க. இது சிம்ம ராசிக்கு உண்டு. அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே நம்பவே மாட்டாங்க, நம்புறதே கிடையாது. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்புறது கிடையாது. ரொம்ப ரேராக, செலக்டிவாக, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பழகுனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆளை நம்புறது. சிம்மத்தில் பிறந்த பெண்கள் கூட பார்த்தோம்னா ஃபேமிலியில் வந்து ரொம்ப அன்பாக, பாசமாக அப்படி எல்லாமே செய்வாங்க. ஆனால் ஒருத்தவங்க கிட்ட கட்டுப்பட்டு அடங்கி போகிற குணங்கள் கிடையவே கிடையாது. சில சூழ்நிலைகள், இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழிலில் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுடைய பாஸ் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு ஆர்டர் பண்ணாலே எரிச்சல் ஆகிடும். ஒரு முட்டாள்தனமாக ஆர்டர் போட்டுட்ருக்கான், இது எனக்கு பிடிக்கவே இல்லை, என்னுடைய அறிவுக்கும் திறமைக்கும் நான் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் தேவையில்லாமல் எனக்கு வந்து ஆர்டர் போட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ சிம்மம் வந்து எந்த இடத்துல கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, அவங்க வந்து ஆர்டர் பண்ணுற இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. இவங்களுடைய தொழில் எல்லா தொழில்லையும் இருக்காங்க, இந்த தொழில் தான் அப்படின்னு கிடையாது. எல்லா தொழிலுமே நிறைய டிபார்ட்மெண்ட்லேயும் இவங்க ஒர்க் பண்ணுறாங்க. டாக்டர், ப்ரொஃபஸர்ஸ், ஏன் பிரில்லியன்ஸில் டீச்சிங் ப்ரொஃபஷன்ஸில் கூட போகிறாங்க. நிறைய பேர் நிதி அரசர்கள் இருக்கார்கள். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு பெரிய பெரிய ப்ரைவேட்டில் சிஇஓ, எம்டி, ஷேர்மன், இது மாதிரி அக்கௌண்ட் மேனேஜர் அதிகமாக அதிகாரம் பண்ணுற இடத்துல தான் இருக்காங்க. இவங்களுக்கு பொழுதுபோக்குலேயும் இருக்காங்க, சினிமாலேயும் நம்பர் ஒன்ல இருக்காங்க. இந்த சிம்மராசிக்காரங்க வந்து சிம்மம் இப்போ இவ்வளோ தூரம் ஒரு தலைமை பதவி, தலைமை தாங்கக்கூடிய ஒரு பதிவு, லீடர் பதிவு, இது மாதிரி இடத்துல தான் இந்த சிம்மராசி எப்பயுமே இருக்குது. ஓகே, இவங்களுடைய வீக்னஸ், ஒரு தீய பழக்கம் அப்படின்னா என்ன, நெகட்டிவ் சைன் என்னன்னு பார்க்கலாம். நெகட்டிவ் சைட்னா ரொம்ப ரொம்ப கோபம், ஈகோ, ரொம்ப ஈகோ அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை வளைஞ்சு போகிறதே கிடையாது. வாழ்க்கையில் எல்லா தருமனும் போய் வயதான பிறகு கூடமே அந்த ஈகோ இருக்கத்தான் செய்யும். அவன் தப்பு பண்ணிட்டா நான் மறக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன், நான் விட்டுடுறேன், பட் ஆனால் வந்து அதை மறந்துடுறேன், ஆனால் மன்னிக்க மாட்டேன். இந்த குணம் சிம்மராசிக்கு உண்டு. இது வந்து அந்த ஈகோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை மறக்கிறதே கிடையாது, மனசில் அப்படியே வச்சுக்கிறது. சிம்மத்துடைய இன்னொரு மைனஸ் என்ன, பிறருடைய உணர்வுகளை பெருசாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறதே கிடையாது. அவங்களுக்கு அது வலிக்குமா, நம்ம திட்டுறமே அவங்களுக்கு நோகுமா, மனம் நொந்து போவாங்களா, நம்ம வந்து அவங்கள திட்டுறமே அதை அவங்க ஏற்றுப்பாங்களா, மனசார ஏற்றுப்பாங்களா, அதெல்லாம் தெரியாது. நான் சொன்னால் சொன்னது தான். பிறருடைய உணர்வுகளை, அறிவு சார்ந்தது சிம்மம், உணவு சார்ந்தது கடகம். அப்போது அறிவு சார்ந்த விஷயம் இது கரெக்ட்னா கரெக்ட் தானே, இதில் என்ன உண உணர்ச்சி வசப்படுறது இருக்குது, இதில் எதுக்கு தேவையில்லாமல் எமோஷ்னலாக யோசிக்க வேண்டியது இருக்குது, ப்ராக்டிக்கலாக இதானே கரெக்டு. ஸோ பிறருடைய உணர்வுகளை யோசிக்கிறது இது எங்கே வீக் ஆகுதுன்னா பர்சனல் லைஃப்பில், ஃபேமிலி லைஃப்பில், அவங்களுடைய எமோஷ்னல் சைடில் பிரதர் சிஸ்டர் ஃபேமிலி மெம்பர் சைடில் இது ஒரு வீக்னஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லுங்க. அப்போது சிம்மம் ஒரு ஓவராலாக இதுதான். அப்போது கெரியர் பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில் எங்கெங்கே அவங்களுக்கு தலைமை பதவி கிடைக்குதோ அங்கே எல்லாம் இவங்க வெரி குட் அப்படின்னு அர்த்தம். எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கக்கூடியவங்க சிம்மம். நம்பர் ஒன்ல எப்பயுமே அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். ட நம்பர் டென்னில் நீங்கள் இருக்கீங்கன்னா நம்பர் நைனுக்கு போவாங்க, நம்பர் எயிட்டுக்கு போவாங்க, நம்பர் செவனுக்கு போவாங்க. அப்படியே மூவ் பண்ணி பண்ணி நம்பர் ஒன்னுக்கு போவாங்க. எல்லாரையும் அழுத்தி மேலேக்கு போகிறவங்க கிடையாது. தன்னுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாத அளவுக்கு அவங்க மேலே போவாங்க. ஹார்ட் ஒர்க்கிங். இவங்களுடைய நோய்கள் எதை சார்ந்து இருக்குது, எப்படிப்பட்ட நோய்கள் இவங்களுக்கு வருதுன்னு பார்த்தோம்னா ஹீட், உஷ்ணம். எப்பயுமே நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால கொதிக்கும் நெருப்பு போல் உஷ்ணமாக இருப்பாங்க. கண்கள் வந்து சிவந்த கண்கள் இருக்குது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி இருதய சம்மந்தப்பட்ட குழாய்களில் அடைப்பு ஏற்படுறதெல்லாம் சிம்மராசிக்கு உண்டு. சிம்மத்தில் சப்ஜெக்ட் ஏதாச்சும் ராகு கேது அப்படி இருக்குன்னா இருதய நோய்கள் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. நோய்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சிம்மத்தை சேர்ந்தவர்களுக்கு வேறு ஏதாவது நோய் தன்மை இருக்குன்னா கழுத்து முதல் வயிறு வரை இந்த பகுதியில் தான் அவங்களுக்கு சில நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து எப்பயுமே யோகா பண்ணுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு அமைதி வேணும், எப்பயுமே அமைதி வேணும், பொறுமை வேணும், வேக மாற்றல் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த சிம்மராசியை பற்றி நம்ம பார்த்தோம். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை என்னன்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வடக்கு இவங்களுக்கு நல்லா இருக்குது, கிழக்கும் நல்லாயிருக்கும். கலர் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஆரஞ்சு, சிகப்பு, மஞ்சள் இந்த கலர்கள்லாம் இவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இவங்களுக்கு ஸ்கை ப்ளூவும் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலர் தான். இதுதான் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கை தொகுப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.